பகுதி ரெண்டும் நமக்கு சேமாக இருக்கணும். தொகுதி எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் எப்படி இருக்கணும்னா பகுதி சேமாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? பகுதி ரெண்டையும் சேமாக கொண்டு வரதுக்கு இது ரெண்டுக்கான காமன் நம்பர் பார்க்கணும். காமன் என்ன இருக்கும்? 7ஐயும் 3ஐயும் மல்டிபிள் பண்ணி பாருங்கள், 21 கிடைக்குது. அப்போ 21 வந்து நீங்கள் காமனாக வச்சோம்னா பகுதியை வந்து சேமாக கொண்டு வந்துடலாம். அப்போ ஃபஸ்ட்டு 3/7க்கு பார்ப்போம். 3/7 இப்போ 7ஓட 3ஐ மல்டிபிள் பண்ணால் 21 கிடைக்குமா? அப்போ 3 கீழே 3னா மேலேயும் 3ஆல் தான் மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும்? 3 3 are 9 by 7 2 3 are 21. Next 2/3 எடுத்துக்குவோம். அதை வந்து 3யோட எதை மல்டிபிள் பண்ணால் 21 கீழே கிடைக்குன்னு பார்க்கணும். 7. அப்போ கீழே 7னா மேலேயும் 7ஆல் மல்டிபிள் பண்ணுறோம். அப்போ 2 7 are 14 by 3 7 are 21. இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ 9/21 + 14/21. இப்போ 9 + 14 by 21. பகுதி சேமாக இருக்குது. ஸோ தொகுதி ஆட் பண்ணுறோம். 9 + 14ஓட ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? பை 21.